ஆக்சுவலி செவன் லெவன் வந்திருக்கோம். இங்கே தான் வந்துட்டு சிம் கார்டு வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு நம்ம டிரைவரு. இந்த சிம் கார்டு தான் வாங்கியிருக்கோம். நம்ம இந்த கொரியன் ஃபுட்ஸ் மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது கைஸ். நிறைய இந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம் தெரியுமா? ஐயோ, இதெல்லாம் எனக்கு சாப்பிடும் போல ரொம்ப ஆசை. நிறைய வந்துருச்சு. இத மாதிரி எல்லாம் நம்ம ஊர்ல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். குடிச்சு பாருங்க. நம்மளோட பிரெட் பட்டர் மாதிரி தான்.
பெஸ்ட் நூடுல்ஸாக கொடுங்கன்னுலாம் நாங்கள் சொல்லி, ஸ்பைசியாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் சொல்லி செம்ம ஸ்பைசி ஆகி போச்சு.
நீங்க ஸ்பைசி கேட்டீங்களா? அவ நார்மல் இதில் எடுத்து கொடுத்தா.
ஒரு வயதை வச்சேன் என் வாயெல்லாம் வந்து இந்த வெந்துருச்சு.
கைஸ், வெயில் கொழுந்து விட்டு எரியுது. ஆக்சுவலி இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த ஸ்பாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைகர் டோப்பியா. இங்கே வந்துட்டு புலிக்குட்டிங்கள்லாம் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட் டைம் புளிய பார்க்குறாங்க, செம்மையா இருக்கு.
இது புளிசாதம் வந்திருக்காங்க. That's my favourite.
ஆடை தண்ணி தெளிச்சு கூட்டிட்டு போவாங்களே அந்த மாதிரி.
ஐயோ, ஆனால் பெரிய டைகர் கூட நான் கன்ஃபார்மாக நிற்க மாட்டேன். கைஸ், சத்தியமா சொல்றேன், கதி கலங்குது.
இப்பதான் நான் வாழை பிடிச்சி போய் விளாண்டுருந்தேன்.
நான்லாம் தொட கூட இல்லை, எனக்கு கை நடுங்குது இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கூட. உங்களுக்கு எப்படி இருக்கு எனக்கு தெரியல, ஆனா என் கை நடுங்குது சீரியஸா. இங்க பாருங்க, சிவா எனக்கு.
เพราะว่าฉันฉันจะไม่ไม่รับรีบ
கைஸ், நான் செவன் லெவன்ல இருந்து சில ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா,
ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு.
மேபி
ஐயோ, நல்லாவே இல்லையே. இவ்வளோ டைலாக் பேசுனீங்களே, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க ஃபைவுக்கு?
என்னத்தை கொடுக்கறதுன்னு எனக்கே தெரியலையே. நீ ஒரு ரெண்டு மூணு கூட பேசுறீங்க
ஓகே, ஃபைனலா நான் வாங்கினது இந்த கோகனட் ரோலு.
கொடுத்துரு.
ஆஹா,
ஓகே, then it's
இது நல்லா இருக்கும்னு எங்கள் ரெண்டு பேத்துக்குமே தெரியும்.
because வந்துட்டு
ஆல்ரெடி சாப்பிட்ருக்கோம். எங்கள் அக்கா யூஎஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்து
எஸ் வாங்கிட்டு எனக்கு தான் அது கொடுத்துட்டு போனாங்க. அது செம்ம டேஸ்டா இருந்தது. ஆனா அன்னைக்கு நான் சாப்பிடவே இல்லை இவங்க. பட் எனக்கு Thailand வந்ததுனால நான் சாப்பிட்டே ஆகணும்னு வாங்கினேன். அதே மாதிரி தான் இருக்கு.
ஆக்சுவலி வந்து இந்த ரெயினில் வர வழியில் இந்த டோனட் பார்த்தோம். செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. டுவெண்ட்டி தாய் பாட்டுக்கு வந்து சிக்ஸ் பீஸ் தராங்க. கர்ச்சிப்பு மாதிரி மடிச்சு வாயில போட்டுடலாம் போல.
பட்டாயம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம்,
ஃப்ளோட்டிங் மார்க்கெட் வந்தாச்சு. வேற லெவல் வியூ. பக்கத்துல இந்த மாதிரி ஒரு மார்க்கெட். இதுதான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட். தண்ணிக்கு மேல இருக்கறனால ஃப்ளோட்டிங் மார்க்கெட்னு வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமா இருக்கு திங்ஸ்.
ஆனால் இது சிக்கன் மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்க்கவே செம்ம கலர்.
தேலு, குண்டு புழு,
மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வாங்கியிருக்கா. ரொம்ப நாள் ஆசை இவளுக்கு, சாப்பிடுது.
ஸ்டிக்கி ரைஸ், ஸ்டிக்கி ரைஸ் கூட இந்த மாம்பழம் வித் கோகனட் மில்க். எல்லாமே சூப்பராக இருக்கு.
பட்டாயோட ஃப்ளோட்டிங் போட்.
ஃப்ளோட்டிங் மார்க்கெட், ஃப்ளோட்டிங் மார்க்கெட்ல ஃப்ளோட்டிங் போட்.
ஃப்ளோட்டிங்குமே ஜிகிலி ஜிகிலி ஆகிட்டே போயிட்டு இருக்கு.
ரைஸ்
ஆக்சுவலி வந்து இந்த தைலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒன்று வாங்கிட்டோம். Thailand ஃபேமஸ் தைலம்.
யா.
ஏங்க செம்ம டயர்டாகி முழிச்சு பார்த்தா தாய் ஃபுட்டெல்லாம் கிடைக்கிற இடத்துல இருக்கோங்க. வாங்க போய் ஒரு ஒரு தாய் ஃபுட்டாக சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி இவ சொல்லுவா.
ஏன் நீங்க என்ன பண்ணுவீங்க? சாப்பிட்டு இருப்பீங்களா?
நான் வந்து சாப்பிட்டுட்டு வயிற்றால வந்துருச்சுன்னு பாத்ரூம் போயிடுவேன்.
இது ஷ்ரிம்ப் இறால் வடை மாதிரி இருக்கு. இன்னொன்று இருக்கு பாரு. நல்லா தான் இருக்கு.
ம்,
குட்டா?
எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, ஸ்பைஸியாக இருக்கு.